சக்சஸ்னா இல்ல, ஃபெயிலியர் தான். எந்த டிவைஸ் முதல்ல ஃபெயிலியர் ஆகுதோ அதுதான் சரியானது. இப்ப இல்லைன்னா அது பெரிய ஆபத்து. இப்ப உங்க வீட்டுல வந்து அவ்வளோ இவ்வளோ கரண்ட் சப்ளை யூஸ் பண்றோம்ல, ஆனா பாத்தீங்கன்னா இந்த கரண்ட் ஃபுல்லா ஒரு ஃபியூஸ் கேரியர்ல ஒரு சின்ன ஒயர் வழியா தான் டிரான்ஸ்ஃபர் ஆகி வரும் உங்க வீட்டுக்கு வர கரண்ட்லாம். இங்க எதனா ஷார்டேஜ் ஆச்சுன்னா முதல்ல எங்க போகும்? ஃபியூஸ் கேரியர்ல அது எரிஞ்சிரும், அந்த ஒயர் எரிஞ்சிரும். அது எரியலன்னு வச்சுக்கோங்க, இங்க லைட் எல்லாம் மொத்தமா எரிஞ்சு பில்டிங்கே காலி ஆயிடும். அந்த ஃபெயிலியர் ஆகிற அளவுக்கு நீங்க அந்த ஒயரை தயாரிக்கணும். நிறைய பேர் பண்ணுவாங்க, அடிக்கடி ஃபியூஸ் போகுதுடா, சே போட்டு பெரிய கம்பியா சுத்துன்னுவாங்க, வீட்டுல மிக்சி கிஸ்லாம் உடையும்.
திக்கம் போட்டுருவாங்க.
ஃபியூஸ் கேரியர் போட்டுருந்தா ஃபியூஸ் போட்டதுக்கான இதுவே என்னது, இதுதான்.
Point five grams.
இப்ப நீங்க பைக்ல பிரேக் பிடிக்கிறீங்களா, அந்த பிரேக்குடைய முனையில வந்து ஒரு பால் மாதிரி இருக்குமா, அந்த பால் பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு கட்டு இருக்கும், பாத்துறீங்களா? ஏன் அந்த கட்டு? அந்த பக்கத்துல அந்த பிரேக் பக்கத்துலயே அந்த மேல இப்படி பிடிச்சி இழுத்துறீங்களா பைக்ல, டூ வீலர்ல பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு கட்டு வச்சிருப்பான்.
ஆமா.
அந்த இடத்துல மட்டும் கனமா இல்லாம ஒரு கட்டு எடுத்து விட்ட மாதிரி அது த-, இதாம எது தெரியுமா இருக்கும்? வண்டி தெரியாம ஸ்கிட் ஆச்சுன்னா அந்த சி-, பால் பகுதி மட்டும் உடைஞ்சிரும். அப்போ நீங்க என்ன பண்ணலாம், இந்த கிளச்சை பிடிக்கிறதோ கிளச்சை ரிலீஸ் பண்றதோ உங்களுக்கு எந்த ட்ரபிளும் இருக்காது, எடுத்துட்டு போகலாம் வண்டி அப் டு மெக்கானிக் ஷெட் வரைக்கும் எடுத்துட்டு போகலாம். பட் அந்த பால் உடையலன்னா மொத்தமா உடைஞ்சதுன்னா கிளச்சோட உங்களால பிடிக்க முடியாது, கிளச்சோட சேர்ந்து போயிடும். அங்க அது ஃபெயிலியர் ஆனாதான் அந்த பைக் காப்பாற்றப்படும், அங்க ஃபியூஸ் போனாதான் அந்த டோட்டல் பில்டிங் காப்பாற்றப்படும். அதே மாதிரி ஒரு மோட்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து, அஹ், மோட்டருக்கும் பம்புக்கும் நடுவுல வந்து கப்ளிங் ஒண்ணு இருக்கும். அந்த கப்ளிங்ல ரெண்டு போட்டு கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இன் கேஸ் மோட்டர்ல ஃபெயிலியர் இல்ல பம்ப்ல ஃபெயிலியர்னா கூட கப்ளிங் உடையணும். கப்ளிங் உடையாம ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த பக்கம் மோட்டருக்கு ஆயில் போகலாம், இல்ல இங்க வந்து பிளேடு உடையலாம். இந்த ரெண்டுத்தையும் காப்பாற்ற போனோம்னா இது, இது வந்து தன்னுடைய உயிரை கொடுக்கும். அப்போ ஒருவர் விபத்திலிருந்து பாதுகாக்கப்படணும், அவருக்கு மரணம் வரக்கூடாதுன்னா அவர் ஆக்சிடென்ட் ஆன அடுத்த வினாடி, பிரச்சனை வந்த அடுத்த வினாடி அவர் சோல் டிஸ்கனெக்ட் பண்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவர் அந்த டிஸ்கனெக்ஷனை இந்த எளிமையா மாத்துறதும் அந்த டிஸ்கனெக்ஷனை வந்து எப்பவுமே ஸ்மூத்தா வச்சிருக்கிறதுனா இந்த.